வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ வாஷிங் மிஷினில் துணி போட்டிருக்கேன். பயோ எம்ஜிஎம் போட்டு நான் உங்களுக்கு எப்படி துணி துவைக்கிறேன்றதை காமிக்கிறேன்றதை சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் அதில் இப்போ தண்ணி ஊற்றிட்டேன். இந்த வாஷிங் மிஷின் மூடுனா தான் தண்ணி ஊற்றும், திறந்து வச்சா தண்ணி ஊற்றாது. இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன் பாட்டி. இந்த பாருங்கள், வெறும் தண்ணி தான் ஊற்றி ஊற்றிருக்கிறேன். இப்போ அது என்ன நான் போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே நல்லா துணி க்ளீனாகிரும். துணி துவைச்ச அப்புறமா எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், பூந்தி கொட்டை ஒரு பத்து கொட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். பூந்தி கொட்டை இந்த பத்து பூந்தி கொட்டையை இப்படி ஒரு துணியில் வச்சு கெட்டிக்கோங்க. நல்லா இது ஒரு துணியை நல்லா கெட்டிக்கணும். அந்த முடிச்சு வந்து அவராமல் இருக்கணும். அதான் இந்த மாதிரி கெட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பூந்தி கொட்டை துணி நிறையா இருந்துச்சுன்னா ஒரு பதினஞ்சு பூந்தி கொட்டை போடுங்க. பாட்டி துணி மட்டும் தான் போட்டிருக்கிறேன். இந்த பூந்தி கொட்டையை அது கூட போட்டுக்கலாம். பயோ எம்ஜிஎம் நூறு கிராம், இங்கே நூறு கிராம் கிளாஸு, இதில் ஒரு கிளாஸ் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் அமுக்கி விட்ருங்க. இப்போ மூடி வச்சு வாஷிங் மிஷினை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓடட்டும். துணி துவைச்ச அப்புறம் உங்கள்கிட்ட துணி எப்படி வந்திருக்குது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா வெள்ளையாயிரும், துணியும் நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு துணி எப்படி வந்திருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். பாட்டி பாருங்கள், துணி துவைச்சி முடிஞ்சது எடுக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக துவைச்சிருச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், துணிங்கெல்லாம் வெள்ளையாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் இருக்கிற பூந்தி கொட்டை எங்கே இருக்குதுன்னு தெரியல, கரைஞ்சிருக்கும் பூந்தி கொட்டை, ஆனால் தோல் மட்டும்தான் இருக்கும். எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள், க்ளீனாக இருக்கும். துணி நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். புடவையெல்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வாசமும் நல்லா இருக்கும், கம கம கமன்னு நல்லா வாசனையாக இருக்கும். பாட்டி எல்லாம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். அப்பா நல்லா சலவையில் போட்டு நல்லா அருமையான துவையல். துவையல்ன்ற துவையல்னா நீங்கள் சாப்பாட்டுக்கு கடிச்சிக்கிற துவையல் நினச்சிக்காங்க, து துணி துவையல் அழகாக துவைச்சி எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் பயோ என்ஜாய்மெண்ட் இது எலுமிச்சம்பழத்தில் செ செஞ்சு ரோஸ் வாட்டரில் செய்யுங்க, எலுமிச்சம்பழம் செய்யுங்க, நம்ம ஆரஞ்சு பழம் தோலில் செய்யுங்க. செஞ்சு இந்த மாதிரி சோப்பே தேவையில்லை, துணி துவைங்க, துணி பளிச்சுன்னு இருக்கும். பாட்டி எதையுமே சும்மா சொல்ல மாட்டேன், பாட்டி அனுபவிச்சுட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு சோப்பே தேவையில்லை, சோப்பு இல்லாமையே துணி துவைக்கலாம். பூந்தி கொட்டையை வச்சு உங்களுக்கு நுர வர்றதுக்காக தான் பூந்தி கொட்டை, இல்லாட்டி அந்த பயோ என்ஜைம்னு அதுவே போதும். தண்ணியில் ஊற்றி போட்டிங்கன்னா உங்களுக்கு அதிகமான துணியாக இருந்தாக்கா நிறையா ஊற்றணுன்னா நூற்றம்பது கிராம் ஊற்றிக்கோங்க. நான் நூறு அந்த ஒரு டம்ளர் நூறு கிராம் இருக்கும் அந்த டம்ளரு, அதில் ஒரு டம்ளர் தான் ஊற்றினேன். என் துணி பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. என் புடவையெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த பூந்தி கொட்டையை எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருந்திருக்குன்னு. இங்கே பாருங்கள், பூந்தி கொட்டை நல்லா சக்கையாக புழிஞ்சி அதோடைய இதெல்லாம் போயிடுச்சு, எசன்ஸ்லாம் போய் காமிக்கிறேன் பாருங்கள். நானே வீடியோ எடுக்கிறதுனால கேமராவையும் எல்லாத்தையும் எடுத்துட்டேன், வாஷிங் மிஷின்லேருந்து எடுத்துட்டேன். எவ்வளோ துணி துவைச்சிருக்கேன் பாருங்கள். ஒரே ஒரு டம்ளரு என்ஜிம் பயோ என்ஜிம் வச்சு எவ்வளோ துணி துவைச்சிருக்கேன் பாருங்கள். ஒரு பாக்கெட் துணி, பாட்டியோட அஞ்சு புடவை, அஞ்சு பாட்டியோட ட்ரெஸ்ஸு பார்த்துக்கோங்க. அஞ்சு புடவை, அஞ்சு பாவாடை, அஞ்சு ஜாக்கெட்டு, ஒரே ஒரு டம்ளரு பயோ என்ஜிம் வச்சு பாட்டி துவைச்சி எடுத்துட்டேன். அப்படியே பள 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 பளன்னு இருக்குது பாருங்கள் துணி. பாட்டியே வீடியோ எடுக்கிறதுனால ஃபோனையும் ஒரு கையில் வச்சுக்கிறணும். பாட்டி வீடியோ பாருங்க எப்படி சக்கையாக ஒன்றுமே இல்லை பாருங்கள். ஒன்றுமே இல்லாமல் சக்கையாக புழிஞ்சு அதோடைய எசன்ஸ் எல்லாம் துணியில் போயிடுச்சு. இதில் ஒன்றுமே இல்லை. அப்படியே விதையோடு தான் நீங்கள் போடணும், விதையை எடுத்துகிட்டுலாம் போடக்கூடாது, விதையோடு தான் போடணும். இதில் ஒன்றுமே இல்லை சுத்தமாக. இல்லாட்டி நம்ம கையில் எடுக்கும்போது பிசு பிசுன்னு இருக்கும், ஒன்றுமே இல்லை பாருங்கள். அந்த மாதிரி இது நுரைக்கு வேண்டி போடுறது. அழுக்கும் போகும், பூந்தி கொட்டையில் நல்லாவே அழுக்கு போகும். அவ்வளோ அழகாக பாட்டி துவைச்சி எடுத்துட்டேன். இது நான் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ போடுறத உங்களுக்கு காமிக்கணும், நான் பாட்டி துணி துவைக்கிற காமிக்கணும்னு சொல்லியிருந்தேன், அதனால் காமிச்சிட்டேன். பாட்டி இந்த என்னுடைய வாஷிங் மிஷின் வந்து அது மூடுனா தான் தண்ணி வரும். திறந்துட்டோம், திறந்து உங்களுக்கு சுற்றும் போது காமிக்க முடியாது. திரும்பி திறந்து ஆஃப் பண்ணிட்டு தான் திறக்கணும். திரும்பி அது சு மூடுனா தான் அது சுற்றும். அந்த மாதிரி வாஷிங் மிஷின் இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி பயன்படுத்தி நீங்கள் ஆரஞ்சு தோலில் பயன்படுத்துனீங்கன்னா பயோ என்ஜிம் வந்து ஆரஞ்சு தோலில் செஞ்சிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். இன்னும் நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு இருக்கும் துணி. உங்கள் பசங்க யூனிஃபார்மெல்லாம் போடுங்க. நான் இன்னொரு நாளைக்கு என் பேரனுடைய யூனிஃபார்மு எல்லாம் போட்டு துவைக்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே பளிச்சுன்னு ஆயிரும். என் பேரனுடைய யூனிஃபார்மும் அதில் தான் நான் துவைப்பேன். இதையும் யூஸ் பண்ணுவேன் யூஸ் பண்ணுவேன் அந்த கெமிக்கலையும் யூஸ் பண்ணுவேன். நான் ரெண்டையுமே யூஸ் பண்ணுவேன். ஆனால் நிறையா யூஸ் பண்ணுறது பயோ என்ஜைம் தான். அது வந்து ரொம்ப ஆரோக்கியமானது கூட, நம்ம உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான. இந்த இதில் தொ துவைச்சி நம்ம உடம்புல போட்டோம்னா நம்ம உடம்புல வந்து அவ்வளோ ஒரு எந்த ஒரு கிருமியும் அண்டாது, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஓகேம்மா, இது வந்து காமிச்சிட்டேன். உங்களுக்கு அடுத்த வீடியோ ஒரு நல்ல உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இதில் இது நியாயம் நான் நான் எதுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன்னா, உங்களுக்கும் அந்த ஆர்வம் வரட்டும். வீட்டிலேயே நம்ம பயன்படுத்தலாம். வீட்டில் வேஸ்ட்டாக கிடக்கிற தோலை வச்சு நான் ஆரஞ்சு பழம் இந்த வெயில் சீசன்லலாம் வாங்குவீங்க இல்லையா, அதனால தான் பாட்டி அடிக்கடி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வெயில் சமயம் பழங்கள்லாம் நிறையா வாங்குவோம். எலுமிச்சம்பழம் வாங்குவோம், ஜூஸ் போட்டு குடிப்போம். நிறையா ஆரஞ்சு பழம் வாங்குவோம், சாத்துக்குடி பழம் வாங்குவோம். இதெல்லாம் நீங்கள் வெளியில் தோலை வேஸ்ட்டாக கீழே போடக்கூடாதுன்னு தான் அடிக்கடி உங்களுக்கு இந்த வீடியோவில் அடிக்கடி உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரட்டும்ன்ட்டு. இதே மாதிரி நீங்கள் ப நான் பாட்டியை சும்மா சொல்ல மாட்டேன். இதெல்லாம் நான் பாட்டி பயன்படுத்திட்டு தான் அதெல்லாம் வேஸ்ட்டாக போகுது, எல்லாம் இப்படி குப்பையில் போடுறாங்களேன்ற ஒரு ஆதங்கத்தில் தான் இதெல்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் பயன்படுத்துங்க. உங்களால் அப்படியே இப்போ இந்த மாதிரி பயன்படுத்த முடியாது அப்படின்னா இது விற்கிறாங்களாமா, நம்ம சென்னையிலே விற்கிறேன்னு சொல்கிறாங்க, நிறையா பேர் சொல்லியிருக்கிறாங்க விற்கிறாங்க அப்படின்னு. அதே மாதிரி வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. விற்கிறாங்களா வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. சோப்பை ரொம்ப குறைச்சிக்கோங்க. சோப்பு கெமிக்கல் துணியில் போட்டு துவைக்கிறத ரொம்ப குறைச்சிட்டு இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும், நல்லா அழுக்கு போகும். அதனால தான் பாட்டி சொல்கிறேன், அடிக்கடி அதே தான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் உங்களுக்கு ஆரஞ்சு வாங்கும்போது ஆரஞ்சு பழம் தோலை நான் ஜூஸ் கடையில் டப்பாங்களை கொடுத்து வச்சுருவேன். அவங்க கொடுப்பாங்க, அதை நான் திரும்பி திரும்பி போட்டு போட்டு அடுத்தடுத்து எனக்கு வேணும் இல்லையா, நான் போட்டு போட்டு வைப்பேன். இப்போ வந்து நான் இந்த சாத்துக்குடி சாத்துக்குடி இல்லை, அது என்ன நார்த்தங்காய் நார்த்தங்காய் போட்டு வச்சுருக்கிறேன். அது இப்போ எனக்கு ஒன்று நாலஞ்சு தோலில் நான் பண்ணி வச்சுருப்பேன் பயோ என்ஜைம். அதை வந்து என்ன பண்ணுவேன்னா, ஒன்று ஒன்று எனக்கு கா வரும்போது இன்னொன்று எனக்கு ரெடியாக இருக்கும். அந்த மாதிரி நான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்பேன். அப்போ எனக்கு கரெக்டாக தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா மூணு மாதம் அது ஊறணும் இல்லையா, அதனால் எனக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது காலி கொஞ்சம் இதாக இருக்கும்போது நான் அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த நாள் இந்த டைமெல்லாம் பார்க்க மாட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டிக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். ஓகேவா? Thank you.